Shanmugam bharani சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எசக்கியும் முத்துப்பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்களா, எதுக்காக வந்து எசக்கி மேலே சந்தேகப்பட்டான், எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எசக்கி என்னை மன்னிச்சிருமா, நான் வந்து யோசிக்காமல் விட்டுட்டேன், நீ என் தம்பிக்காக வந்து யோசிச்சல்ல, என்ன பண்ணுறது, எல்லாரும் வந்து ஒரே வயசில் வந்து வளர்ந்தவங்க, யாரையும் யாரையும் விட்டு கொடுக்க முடியாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் வந்து நான் தியாகம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நான் சிவபாலனுக்காக செஞ்சால் என்ன, அவன் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி என்னை வந்து காப்பாற்றிருக்காப்புல அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிரு எசக்கி, நான் உனக்கு சரியான கணவராக இல்லை, ஆனால் உங்கள் அண்ணன் தான் வந்து பாசத்துலேயும் அன்புலேயும் உன் மேலே வச்சிருக்கிற எல்லாத்துலேயும் வந்து ஜெயிச்சிட்டாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அண்ணனுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும் மாமா, அதை விடுங்க மாமா, நீங்கள் உங்கள் கடமையை தான் வந்து கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கீங்க, அதை நினச்சி எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி சார்வால் விடுங்க சார்வால், நீங்கள் கடமையை செய்கிறேன்னு சொல்லிட்டு யோசிக்காமல் விட்டீங்க, ஆனால் சண்முகம் வந்து கடமையும் நல்லா செய்வாப்புல, சுற்றி என்ன நடக்குதுங்கிற விஷயத்தையும் வந்து நல்லாவே வந்து கவனிப்பாப்புல, அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார்வால், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லும்போது மன்னிச்சிரு எசக்கிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் உங்கள் மேலே வச்சுருக்கிற மதிப்பீடு என்றைக்குமே வந்து குறையாதுங்க அப்படின்னு எசக்கி வந்து பேசும்போது அது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அதுக்குன்னு நான் என்ன வேணாலும் செய்யலான்னு இருக்கக்கூடாதுல்ல. ஏங்க ஒரு விஷயம் தப்பாக செஞ்சிட்டோன்னா அதை தப்புன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவன் தாங்க மனுஷன். நீங்கள் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஒத்துமை ஆகிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் தானே சார்வால் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்டோன்னே சந்தோஷம் தான், ஆனால் அவனை தெளிவாக வந்து யோசிக்க சொல்லுங்கள் அது போதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வெங்கடேஷ் ஃபேமிலியெல்லாம் வந்து அவங்க வீட்டில் வந்து இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வந்து சோகமாக இருக்காங்க. வெங்கடேஷ் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, ஒன்று பொண்டாட்டியை கிட்ட வந்து நீ பேசுறதெல்லாம் அவ கேட்டு நடந்துக்கணும், இல்லை உனக்கு அந்த திராணி இல்லைன்னா நீ என்ன பண்ணணும், அவளுக்கு ஏற்ற மாதிரி நீ உன்னை மாற்றிக்கணும், ரெண்டுமே இல்லைன்னா கடைசியில் வாழ்க்கையே இல்லாமல் போயிடுச்சு ஐயா அப்படின்னு சொல்லும்போது சம கோவத்தில் வந்து இருக்காங்க வெங்கடேசன். அவங்க அம்மா சொல்கிறது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அம்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதம்மா, நீ பேசுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்ன பிடிக்கவே இல்லை, இப்போ உன்னோட வேலையும் போயிடுச்சு, திருப்பி எங்கேயும் வேலையும் சேர முடியாது, நம்ம கையில் வந்து காசு பணம்லாம் இருக்குது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வெளியில் வந்து தலை காட்ட முடியலையே, இதெல்லாம் தேவையா? ரத்னாவை வந்து உன்கிட்ட பேசி சம்மதம் வந்து சொல்லவை, திருப்பி அவளுக்கு நீ ஹஸ்பண்டாக ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கியா ஊரில் வந்து எவனுமே ஒன்றும் மதிக்க மாட்டான் அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே சரி சாப்பிடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இம்புட்டு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் சாப்பிட்ணுமா, எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லி அந்த தட்டை வந்து தூக்கி விட்டுறிறாங்க. வெங்கடேஷ் அம்மா நீ சொன்னது எப்படி தெரியுமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது நான் ஒன்றும் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நீ அப்படி தான் சொன்ன, எனக்கு அவள் கூட வந்து சேர்ந்து வாழ முடியல அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டியேம்மா, நான் சும்மா விட மாட்டேன், நான் எப்படி இங்கே தன்னந்தனியாக என் வாழ்க்கையே இல்லாமல் நான் தவிக்கிறேனோ அதே மாதிரி அவளுக்கு பெருசாக நினைக்கிற எதையுமே வந்து நடக்க விட மாட்டேன், அவளுக்கும் என்றைக்குமே வந்து ஒரு வாழ்க்கையை வந்து கிடைக்க விட மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கும்போது ரத்னாவை காட்டுறாங்க அந்த இடத்துல. ரத்னா கூடிய சீக்கிரம் வந்து காதல் வரப்போகுது, புதுசாக வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து சேர போகிறாங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல படிப்பு சொல்லி தரத்துக்காக அவங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க. என்னங்க ஒரு வெங்கடேஷ் வர போஸ்டிங்க்கு வந்து இன்னொருத்தர் தேவைன்னு சொல்லியிருந்தோம், அதுக்கான அலாட்டும் பண்ணியாச்சு, இன்னமும் வரலன்னா என்ன? மொத நாளே வந்து வரமாட்டார் போல இருக்கே, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குல்ல. ஆமாம், ரெண்டு நிமிஷத்தில் வந்து டான்னு வந்துருவாங்களா? இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணாருன்னா கரெக்டாக வந்து அந்த அன்பழகன் வந்து தேவையே இல்லைங்கிற மாதிரி ரத்னா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து அவங்க ஹஸ்பண்டாக ஆக போகிறாங்க நம்ம ரத்னாவுக்கு அன்பழகன். மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக வந்து ஜாக்கெட்லாம் போட்டுட்டு க்ளவுஸ்லாம் மாட்டிகிட்டு வராங்க. உடனே வந்து நான் தான் அன்பழகன் அப்படின்னு பேசும்போது ஹெல்மெட்டை வந்து சுற்றி விட்டுட்டு பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். யாருங்க நீங்கள்? அன்பழகன் சொல்கிறீங்க, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? பாடம் சொல்லித்தர வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னது இதெல்லாம் கோலம்? ஏங்க இப்படி தாங்க வரணும், அதுதாங்க எல்லாருக்கும் நல்லது. சரி இப்படியே போயா வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க? நீங்களே வந்து ஃபாலோ பண்ண வேணாமா? ஆடைகள் எப்படி இருக்கணும்னு தெரிய வேணாமா? இப்படி வந்திருக்கீங்க, ஏதோ வந்து கலை நிகழ்ச்சிக்கு வர மாதிரி வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்னா வந்து கேட்கும்போது அவ்வளோதானங்க உங்கள் பிரச்சனைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சட்டுப்புட்டுன்னு வந்து ரெடி ஆகிட்டு, போதுமாங்க நான் இப்போ பாடம் சொல்லித்தர போகிறேன், உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்க மட்டும் வந்து ரத்னா வந்து கிண்டல் அடித்து பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. மேடம் என்ன மேடம் இவர் மட்டும் துரு துருன்னு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சண்முகமும் பரணியும் வந்து கேஷுவலாக வந்து ஜோசியரை வந்து பார்க்கலாம், இவங்க ரெண்டு பேருக்கு சாந்தி முகூர்த்தம் வந்து குறித்து வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏ எப்படி இருந்தாலும் வந்து இன்றைக்கி சாந்தி முகூர்த்த டேட் கொடுத்தா கூட எனக்கு சந்தோஷம்தான் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து பேசும்போது சரி சரி குறித்து கொடுத்தா பார்ப்போம், ஓவராக வந்து பகல் கனவு காணாத. ஏய் இதில் என்னென்ன அநியாயமாக இருக்குது, அவரே குறித்து கொடுத்தா கூட நீ வேணான்னு சொல்லுவ போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஜோசியரே சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். அப்பன்னு பார்த்தா அவர் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே இருங்கப்பா எதுக்கு அவசரப்படுறீங்க? என்னது ஏன் அவசரப்படுறேன்னா எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி பதினஞ்சு மாதம் கிட்ட ஆச்சு, சீக்கிரம் எதுவாக இருந்தாலும் டேட்டை வந்து குறித்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு பார்க்குறாங்க. சார்வால் நீங்கள் ரொம்ப வந்து அதிர்ஷ்டம் பண்ணவங்க, இன்றைக்கே டேட்டு வந்து நல்ல டேட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா சரி நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன் தொல்லை வேற தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி பரணி வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப ஜாதகத்தை நல்லா பாருங்க, இவனுக்கு வேற ஏதாவது பிரச்சனை எதுவும் இருக்க போது இந்த கட்டத்தில் எதுவும் இருக்கா இல்லையான்னு பாருங்கன்னொன்னே அவரே இல்லைங்கிறப்பல நீ என்னத்துக்கு தேவையில்லாமல் வந்து சாந்தி முகூர்த்த டேட்டை வந்து தள்ளி போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க காது கிட்ட வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. சொன்னோன்னு சார்வால் இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் நீ என்ன சொன்ன அவர் காதுகிட்ட அப்படின்னு சொல்லும்போது நீ என்கிட்ட வந்தோடனே நீ தூங்கிடுவேன்னு நான் சொன்னேன், உடனே தான் அவர் இது மாதிரி கோச்சிக்கிட்டு போகிறாப்புல, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது ஏய் என்னடி நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, கடைசி வரைக்கும் நேரத்தை நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சண்முகம். நேரம் கேட்டேன் என்ன கேட்கலன்னா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து சாந்தி முகூர்த்தம் தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அன்பழகன் வந்து எப்படி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்கங்கிற விஷயத்த வந்து பார்க்கலான்னு ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து அங்கே போய் நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப மாசம் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.